அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வியூகம் வந்து அமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து காயை நகர்த்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் அதிமுகவும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னெல்லாம் செய்யணும், மக்களுக்கு எதெல்லாம் வந்து திமுக அரசு செய்ய செயல்படுத்த முடியாமல் போச்சோ அதெல்லாம் நாம செஞ்சு நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு அவங்க வந்து ஒரு பக்கம் போராட்டம் நடத்திக்கிட்டாங்க. தாவேக்காங்க கூடிய புதிய கட்சி விஸ்வரூபம் இப்போ எடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் யார் யாரெல்லாம் கூட்டணி செய்ய போகிறாங்களோ, யார் யாரெல்லாம் கூட்டணி அமைக்க போகிறாங்களோ தெரியல. அவங்க வந்தாக்கா அவங்க ஒரு தேர்தல் வியூகத்தை அமைச்சு நாங்கள் இதெல்லாம் பண்ண போறையா அப்படின்னு சொன்னாக்கா யாரு தான் அந்த வியூக சக்கரத்தில் வசந்து போகிறா, யாரெல்லாம் வந்து காற்றுல புயல் மாதிரி அடித்து கொண்டு போய் ஓரங்கட்ட போகிறாங்கன்னு தெரியல. ஸோ எது எப்படியா இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய திமுகவுடைய முக்கியமான ஒரு அறிக்கை, தேர்தல் அறிக்கையில் நகைக்கடன் தள்ளுபடி. குறிப்பாக இவங்க யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த தகுதிகள் இருக்கணும் அந்த நகைக்கடன் தள்ளுபடி பெறுற அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து இது நெக்ஸ்ட் வீடியோவில் ஜியோலாம் அறிவிக்கல, முதலமைச்சர்லாம் என் காதில் போடலை, அரசு புரசலாக அமைச்சர் பெருமக்கள் மூலமாக மாவட்டம் செயலாளர் அப்படியே அந்த லெவலில் அப்படியே தடவி கொண்டு வந்துட்டு அந்த செய்தியை. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்வமாக நினைக்கிறது எனக்கு தெரியுது. கண்டிப்பாக அந்த ஆர்வத்தை உங்கள் கூட இது பண்ணாமல் சொல்லாமல் இருக்க முடியாது. நான் உடனே சொல்லிடுறேன். அரசு ஊழியர்களுக்கு இப்போ வந்து இந்த கட்டத்தில் வந்து தள்ளுபடி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்து ஏற்கனவே வந்து அதே தான் திமுக அரசு கொடுத்தது. அது மட்டும் மட்டும் இல்லாமல் பென்ஷனர் ஓய்வூதியம் பெறுறவங்களுக்கும் இந்த பணம் கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ரேஷன் கார்டில் வந்து அரிசி கார்டுங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க போகிறாங்க. வருமானம் வந்து ரெண்டரை லட்சத்துக்கு மேலே நமக்கு வருமானம் இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கும் தள்ளுபடி கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக மூணு பவுனுக்கு மேலே இருந்தனாவே தள்ளுபடி கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அரசு ஊழியர்களாக இருக்க வேணாம்னு சொல்ல, மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு சொல்லி, விதவைகள் பென்ஷன் வந்துச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்காது. குறிப்பாக பயிர்க்கடன் தள்ளப்பட்டிருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்து அரசுடைய இந்த நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் மகளிர் சுய உதவி குழுக்கள் கடன் தள்ளுபடி பட்டிருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்து இந்த மூணு சவரன் நவர நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காது. இப்படிலாம் பல திட்டங்களை வந்து இப்போ முன்னெடுத்து வச்சிருக்கிறதாகவும் சொல்லிட்டு அரச புரசலாக செய்திகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களை நகையை வந்து அடகு வைக்க சொல்லி ஒரு ஆர்வம் கொடுக்கறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். மூணு பவுன் நகையை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்துக்கு அப்புறம் உடனே வச்சிருங்க. கூட்டுறவு வங்கிகளில் குறிப்பாக பார்த்து வைங்க. மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி கண்டிப்பாக நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ரகசியமாக அந்த செய்தியை சொல்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ரொம்ப எவ்வளோ பாப்புலராக நம்ம வந்து வளர்ந்து வந்தோம், எந்த அளவுக்கு செய்தியை உங்கள்கிட்ட நான் போட்டேன்னு தெரியும். உங்களுடைய அனுமானமான அந்த கமெண்ட்ஸை நான் இன்ன வரைக்கும் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அவ்வளோ ஒரு சகோதரனாக, ஃப்ரெண்ட்ஸாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு நல்ல ஒரு மனிதனாக உங்கள்கிட்ட நான் பேசினேன். நல்ல சகோதரனா சகோதரியாக நீங்கள் என்கிட்ட நிறைய கதைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லணும் சிங்கள பாஷையில். ஓகே, இப்போ வந்து அரசு ஊழியர்களுக்கு நான் இல்லை, ஓய்வூதியக்காரர்களுக்கு இல்லை, பென்ஷன் வாங்குறவங்களுக்கு இல்லை, நான்கு சக்கர வாகனங்கள் வச்சுருக்கிறவங்களுக்கு இல்லை, இந்த இந்த தகுதிகளை இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக வாங்கலாம். இப்போ என் பேரில் ஒரு வாகனம் இருக்குது, நான் பென்ஷன் வாங்குறேன், அரசு ஊழியர்களாக இருக்கேனாக்கா என்னுடைய மனைவி பேரில் வாங்கலாம், என்னுடைய பையன் பேரில் வாங்கலாம், என்னுடைய பேரன் பேரில் வாங்கலாம், என்னோடய பேத்தி பேரில் வாங்கலாம். ஏதோ ஒரு குடும்ப தலைவன் குடும்ப அந்த ரேஷன் கார்டில் அந்த பேர் இல்லாமல் இருக்கணும், அதுங்கிறது மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிற அடிப்படையில் மூணு சவரனுக்கு உட்பட்ட நகைகளை இப்போதைக்கு தகுதியான உங்கள் பட்டியலில் வச்சிருக்கிற அரசு இந்த இதே க சென்டிமெண்ட்டை பயன்படுத்தி தான் அதிமுக கொண்டு வரப்போது, தாவேக்காவும் கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் சரி தள்ளுபடின்னா மகிழ்ச்சி தான் இல்லையா? அதே மாதிரி அர கல்வி கடனாக இருக்கட்டும், பயிர் கடனாக இருக்கட்டும், விவசாய கடனாக இருக்கட்டும், நகை கடனாக இருக்கட்டும், ஸோ நம்ம தமிழக மக்களுக்கு அது ஒரு இன்னும் சொல்ல போனாக்கா கவர்ச்சின்னு சொல்ல முடியாது, ஒரு மனிதாபிமானமான ஒரு உதவி தான் இதுன்னு சொல்ல முடியும். கவர்ச்சி வட்டிங்கிறது வந்து நிதி நிறுவனங்களால் தொடங்கப்பட்டு அது ஏமாற்று வலைகளில் போய் முடிஞ்சிருது. அரசு வந்து நிறைய பேர் சொன்னாங்க இது கவர்ச்சி வட்டிக்கு விளம்பரம் தான், அது ஓட்டு வங்கிக்காக அப்படி சொன்னாங்க. எதுவோ அது அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தமிழக மக்களின் சார்பாக தமிழ் அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்க, நீங்கள் என்ன தான் வந்து இலவசம் கொடுத்தாலும் சரி, தள்ளுபடி பண்ணாலும் சரி, விலைவாசி உயராமல் பார்த்துக்கங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறத தமிழக ஆளுமையில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சர் பெருமக்களுக்கும் தமிழக முதல்வருக்கும் தெரிவிச்சுக்கிறோம். நம்ம ஏன்னு கேட்டிங்கன்னா விலைவாசி குறைஞ்சா மட்டும்தான் ஒவ்வொருத்தருடைய தனி வாழ்க்கையிலையும் அன்றாடம் சம்பாதிக்கிற சாதாரண முந்நூறுரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு கூட அன்னைக்கு குடும்பம் ஓடும். முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் குடும்பம் ஓடுது. ஆனால் சாதாரண நடுத்தரப்பட்ட மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விலைவாசியை கட்டுப்படுத்தணும், போக்குவரத்து செலவை கட்டுப்படுத்துறதுக்கு பெட்ரோல் டீசல் விலையை குறைப்படுத்தணும். நகை ஏறிக்கிட்டு போயிட்டு இப்போ அறுபதாயிரம் ரூபாய் தாண்டிடுச்சு இன்னைக்கு. அதாவது தங்க நகை அணிகிறதேங்கிறத ஒரு ஒரு எட்டா கனியாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் வந்து தங்கத்தை விலையை குறைக்கணும், இப்போ அன்றாட கூலிகளை வந்து சரியான முறையில் விகிதாச்சாரம் பண்ணணும் தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள், நிறைய தமிழர்கள் நினைக்கிற அடிப்படையில் யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். நகைக்கடன் தள்ளுபடியில் உங்களுக்கு ஒரு மைல்கல்லாக இருக்கும் கண்டிப்பான்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். அடுத்த எபிசோடில் இன்னும் சுவாரஸ்யமான உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.